அதனால பஞ்ச பஞ்சபூத ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலமான நிலம் பிருத்திவி கஷேத்திரமான காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரநாதர் கோவிலே சிவகாஞ்சியிலே இன்றைய தினம் மிக விமர்சையாக சாஸ்திரியமான முறையிலே இந்த ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்தின் முக்கியமான நிகழ்வாக நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் விருப்பப்பட்ட தங்க ரதம் ஏகாம்பரநாதருக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவானது உலகத்திற்கு அனைத்து விதத்திலேயும் சுகத்தையும் சாந்தியையும் வளர்ச்சியும் அளித்து அனைத்து மக்களும் அனைத்து உயிரினங்களும் நன்றாக வாழ்வதற்கு காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரநாத பெருமானை பிரார்த்திக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.